வணக்கம் தமிழாந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இன்று 2025 10ஆம் மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை செய்திகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் ஒரு குறள் என்ற விடயத்துடன் நாங்கள் செய்திகளுக்கு போகலாம். அந்த வகையிலே இல்வாழ்வான் இல்வாழ்க்கையை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இல்வாழ்க்கை அதிகாரத்திலே தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கள் தானன்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்று சொல்லப்படுகிறது. அதாவது தென்புலத்தார் என்று சொல்லப்படுகிற தென் திசையை சொல்வார்கள். தென் திசையில் இருப்பவர்கள் என்று சொன்னால் இறந்தவர்கள், தென் திசையில் இருக்கிற இறந்தவர்கள் அல்லது தென் திசையில் வாழ்பவர்கள், அடுத்தது தெய்வம் தேவர்கள், விருந்தோக்கள் விருந்தினர்கள், சுற்றத்தார், மற்றது தான் என்கின்ற அந்த ஐந்து பேருக்கும் செய்ய வேண்டிய அறத்தை தவறாமல் செய்வதுதான் இல்வாழ்வானுடைய உண்மையான கடமை. இல்வாழ்வானுக்கு என்று வகுக்கப்பட்டிருக்கிறது. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கு நல்லாற்றில் நின்றதுன் என்று முதல் பார்த்து நாங்கள் அது மாதிரி தான் இன்று தென்புலத்தார் தெய்வம் விருந்தோக்கள் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் அது ஓம்பல் தலை என்று சொல்லப்படுகிறது. ஐந்து பேர்களுக்கும் இந்த இல்வாழ்வான் தன்னுடைய கடமைகளை சரிவர செய்யவனாக காணப்படுகிறான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து நாங்கள் செய்திகளுக்கு வருவோம் என்று சொன்னால், எங்களுடைய இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி எங்கள் மஹிந்த ராஜபக்ச தெரியும் உங்களுக்கு. அவர் இப்பொழுது அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு தங்காலையில் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கின்ற அந்த வீட்டுக்கு சென்று அங்கே தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த அங்கே வாழ்கின்ற அந்த ராஜபக்ச அவர்களை இப்போ பிக்குகள் குழு ஒன்று தங்காலையில் அவருடைய வீட்டில் சென்று சந்தித்திருக்கிறது. சந்தித்திருந்தது மட்டுமல்லாமல் இது பற்றி அங்கே சென்ற அந்த பிக்குகளின் குழுவின் தலைவராக ஞானசார தேரர் இருக்கின்றார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச நாட்டின் மறக்க முடியாத, எங்களுடைய இலங்கை நாட்டின் ஒரு மறக்க முடியாத ஜனாதிபதி என்றும், நாம் வாழ்நாளில் நாம் கண்ட ஒரு மாவீரர் அவர் என்றும் வாழ்த்தியிருக்கிறார், பெருமையாக கூறியிருக்கிறார். அவர்களுடைய பெருமைகளை அங்கே சொல்லியிருக்கிறார். இந்த குர்லா போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று பலர் சொல்லியிருந்த போதிலும் சொல்லியிருக்கின்ற போதிலும் அவர் சும்மா சிம்பிளாக அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். 30 வருட போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆகையினால் அந்த மஹிந்த ராஜபக்ச எங்களுக்கு ஒரு மாவீரர் என்று அவர்கள் சொல்லி அவருடன் கலந்துரையாடி இருக்கிறார்கள். அடுத்தது முல்லைத்தீவு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. முல்லைத்தீவு மக்களுக்கு நாங்கள் செய்திகளுக்கு முன்பாக எங்களுடைய முல்லை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரன் அவர்கள் பல விடயங்களில் முல்லத்திற்காக பாடுபட்டு முல்லத்தி மக்களுக்காக தன்னுடைய சேவையை மிகவும் திறம்பட செய்து வருவது கண்ணுடைய தெரிந்தது. வட்டுவால் பாலமும் அவர்களூடாகத்தான் இன்று அடிக்கல் நாட்டி கட்டப்பட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் தெரிகிறது. அவர் இன்று காலை இந்த சூரியன் எஃப்எம்மில் நடைபெறுகின்ற அந்த விழுதுகள் நிகழ்விலும் கலந்து கொண்டு பேட்டி வழங்கியிருந்தார். அந்த வகையிலே அவர் பல விடயங்களை அங்கே கூறியிருந்தார். உண்மை விடயங்களை கூறியிருந்தார். உண்மை விடயங்களை தான் கூறுவதற்கு தயாராக இருப்பதாகவும் வன்னி மாவட்டத்திலே நடைபெறுகின்ற அந்த காணி அபகரிப்புகள் போன்ற விடயங்களையும் சொல்லியிருந்தார். அந்த வகையில் அந்த கொழும்பு முல்லைத்தீவு இடையிலான ஒரு சொகுசு குளிரூட்டப்பட்ட பேருந்து தர வேண்டும் என்று அங்கே கேட்டிருந்ததாகவும் சொல்லியிருந்தார். கேட்டதுக்கிணங்க அந்த அமைச்சரவை இன்று சொல்லியிருக்கிறார்கள், இந்த மாதத்துக்குள் நாங்கள் அதை பெற்று தருவோம், உங்களுடைய மக்களுக்கு கொழும்புக்கும் முல்லத்திற்குமான சொகுசு பேருந்தை நாங்கள் தருவோம் என்று சொல்லி இலங்கை போக்குவரத்து சபை ஊடாக அந்த செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியினூடாக அவர்கள் அந்த விடயத்தை தந்திருக்கிறார்கள். எதிர்வரும் 15ஆம் தேதி அமைச்சர்கள் சொல்லியிருக்கிறார். எதிர்வரும் 15ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் ஒன்று கூட இருக்கின்றது. அந்த கூட்டத்திலும் இது பற்றி நாங்கள் ஆராய்ந்து இந்த மாதத்துக்குள் நாங்கள் உங்களுக்கு சோர்சஸ் தருவோம் என்று அவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அவருடைய அந்த முன் முயற்சியினூடாக இது கிடைக்கிறது பெருமைக்குரிய ஒரு விடயம். முல்லைத்தீவு மக்களும் யாழ்ப்பாணத்துக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் கொழும்பு சேவை ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது முல்லைத்தீவிலிருந்தும் அந்த சேவை நடந்தால் முல்லைத்தீவு மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அது முல்லைத்தீவு மக்களுக்கு ஒரு மகிழ்வாக இருக்கும் என்பதில் எதுவித ஐயமும் இல்லை. அடுத்து நாங்கள் சற்று வெளிநாட்டு செய்திகளையும் பார்ப்போமாக இருந்தால், தமிழ்நாட்டிலே தமிழர் வெற்றி கழகம் என்று ஆரம்பித்து நடிகர் விஜயினுடைய கட்சி மிகவும் கோலாகலமாகவும் மிகவும் சன நெருக்கடி உள்ள ஒரு கட்சி கூட்டங்களாகவும் அங்கே நடைபெற்று வந்தது. அந்த நடைபெற்று வருகின்ற போதுதான் கரூரிலே அசம்பாவிதம் நடைபெற்று அங்கே இறப்புக்கள் ஏற்பட்டது. அந்த இறப்புக்கள் ஏற்பட்டதுக்கு பிறகு விஜயினுடைய தமிழர் வெற்றி கழகம் மௌனம் காக்கின்றது, மௌனம் காத்திருக்கிறது. இது பற்றி எதுவித தகவல்களும் அங்கே வெளிவராமல் இருப்பது அங்கே அந்த விஜயினுடைய ஆதரவாளர்களுக்கும் அல்லது அரசியல் காரர்களுக்கும் அது மிகவும் ஒரு என்ன நடக்குது, என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியாமல் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கதையை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். யார் யாருடன் சேர்வது என்று போன்ற பிரச்சனைகளை அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் அங்கே விஜய் எதுவித பேச்சுக்களும் இல்லாமல் மௌனமாக இருக்கின்றார். அந்த மௌனம் எப்பொழுது கலையும், அது சரியாக இருக்குமா அல்லது எவ்வாறு போகும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அரசியல் அரசியல் ஆய்வாளர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடன் அரசியல்காரர்களும் அரசியல்வாதிகளும் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். இது திமுகவுக்கும் தமிழர் வெற்றி கழகத்துக்கு தான் முன்பு சொல்வார்கள், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் தமிழ்நாட்டிலே போட்டி இருக்கிறது வேறு கட்சிகளில் என்று. இலங்கையிலும் அப்படித்தான் இருந்தது. ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் தான் போட்டி இருந்தது. இரண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி ஆட்சி அமைத்து கொண்டிருக்கின்றன இருந்தன. அந்த நேரத்தில் இலங்கை இருந்தது போல்தான் தமிழ்நாட்டிலும் திமுக திராவிடர் முன்னேற்ற கழகமும் அதிமுக கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டும் தான் மாறி மாறி ஆட்சிகளை அமைத்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிமுகவை விட தமிழர் வெற்றி கழகம், அதாவது விஜயினுடைய புதிய கட்சி ஒரு நெருக்கடியை கொடுக்க போகின்றது என்று எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே கரூரில் இவ்வாறு ஒரு துக்க சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த நடைபெற்ற விடயத்தால் இன்று அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவென்று தெரியாமல் மௌனமாக இருப்பது அனைவருக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மௌனம் எப்பொழுது கலையும், அந்த கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது இந்த விமானங்கள் நொறுங்கி கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் விமானங்கள் ஏறுற விமானம் இறங்குதா இறங்கவில்லையா என்று மக்கள் பயணிகள் அச்சத்துடன் ஏறி அச்சத்துடன் இறங்கும் வரை இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்ற காலம் ஒன்று இருந்தது. விமானங்கள் ஆங்காங்கே விழுந்தன. அப்படி அகமதாபாத் விமானத்தில் இருந்து ஆரம்பித்த விமான நொறுங்கல்கள் தொடர்ந்து அந்த அச்சம் இருந்தது. பின் அது ஓரளவு வழமைக்கு வந்திருக்கின்ற போது இப்பொழுது துருக்கியில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. தரையிறக்கப்பட்டது ஏனென்று சொன்னால், குறித்த விமானத்திலிருந்து திடீரென புகை மோசமாக வெளிவந்திருக்கிறது. புகை அதிகமாக வெளிவந்திருக்கிறது. அதிகமாக வெளிவந்த காரணமாக அங்கே பயணிகள் 4 பேர் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். அது 142 பயணிகளுடன் பிரித்தானியாவின் விமானம் அந்த 142 விமானிகளுடன் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்தது. இது இவ்வாறு சென்று கொண்ட விமானம் தான் இவ்வாறான ஒரு விபத்தை சந்தித்திருக்கிறது. அது அங்கே திடீரென அவர்கள் விமானியினுடைய அந்த செயலால், நற்செயலால் அங்கே தரையிறக்கப்பட்டிருக்கிறது. தரையிறக்கும் போது தயாராக இருந்த பயணி அங்கே உள்ள அந்த பணியாளர்களின் உதவியுடன் அத்தனை பேரும் மிகவும் பாதுகாப்பாக காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். மூச்சு திணறலில் ஏற்பட்ட அந்த 4 பயணிகளையும் உடனடியாக முதலுதவி செய்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் எதுவித பிரச்சனைகளும் இல்லாமல், விமானத்துக்கு எதுவித ஆபத்தும் இல்லாமல் அது காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
ஆகையினால் பயணிகள் எதுவித அச்சமும் இல்லாமல் மீண்டும் அவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர்ந்திருப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே வெளிநாட்டு செய்திகளாக இந்த இரண்டும் தான் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மீண்டும் நாங்கள் நாளை ஞாயிற்றுக்கிழமை உங்களை செய்திகளுடன் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி.